நான் உங்களை ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்க வீட்டில் எந்த ஆணா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவர் கேட்குற மாதிரி 15 தோசையோ 20 தோசையோ ஊற்றி கொடுக்க நீங்க ரெடி, சரியா? இப்போ நீங்க அதே மாதிரி உட்காந்து 15 தோசை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊற்றி கொடுக்க உங்க வீட்டு ஆம்பளைகள் ரெடியா?
நாங்கள் அவ்வளோ 15 தோசை சாப்பிட முடியாது எங்களால்.
ஏன்
முடியாது? எங்களுக்கால 3 தான் போடும். அது எங்கள் பசங்க எங்களுக்கு போட்டுருவாங்க.
எனக்கு ஆசை, எனக்கு அங்க மீன் குழம்பு இருந்துச்சுன்னா, இல்ல நான் கறி குழம்பு வச்சேன்னா 5 தோசை 6 தோசை சாப்பிட ஆசை. ஆனா அசிங்கமா இருக்கு சில சமயத்துல.
நம்ம வீட்டு வீடு தானேங்க, இதில் என்னங்க அசிங்கம் இருக்குது? நீங்கள் சாப்பிட்லாமே.
செய்ய மாட்டாங்கங்க, பேசுறதுக்கு வேணா சரியா இருக்கும்.
அவங்க செய்கிறாங்க இல்லை, நம்ம வீட்டு சாப்பாடு நம்மளே சாப்பிட்டுக்கலாமே.
அங்க 40 இட்லி இருந்ததுன்னா நான் 10 இட்லி சாப்பிட்டா தெரியாது.
உங்களுக்கு ஒரு 4 தோசைக்கு மேலே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஜென்ரலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அது மாதிரி நான் என் அண்ணி வீட்டில் தான் சாப்பிட்ருக்கேன். அண்ணி எனக்கு ஊற்றி கொடுத்து நான் 4 இல்லை 6 7 எல்லாம் கூட நான் சாப்பிட்ருக்கேன்.
கொஞ்சம் தெரியாதவங்க வீடாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
எனக்கு கூச்சமாக தான் சார் இருக்கும்.
கூச்சமாக இருக்கும். 4 தாண்ட மாட்டீங்க.
4 கூட இல்லை, 3 தான்.
கிடையாது, 3 தான்.
3 தான்.
இந்த உண்டி சுருக்குதல் பெண்டிற்கழகெல்லாம் விட்டுணும் பாசு, எல்லாருக்கும் வயிறு ஒன்று தான்.